ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 45. ஏஷ மே பகு அசாதுக்தோ வதோ உபாயश्च நிர்மிதா தைஸ்தைர்த்ரோஹைரசத்தர்மைர் முக்தக ஸ்வேனைவ தேஜசா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏஷ இது, மே எனது, பகு பல, அசாது உக்த கெட்ட வார்த்தைகளை, வத உபாயா அவனை கொல்வதற்கு பல உபாயங்களை, ச மேலும், நிர்மிதா தீட்டினேன், தை அவற்றால், தை துரோகைர் வஞ்சகங்களால், அசத் தர்மை வெறுக்கத்தக்க செயல்களால், முக்த விடுபட்டான், ஸ்வேன தன் சொந்த, ஏவ நிச்சயம், தேஜசா சக்தியினால். டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபு எண்ணினான், நான் இந்த பிரகலாதனை தண்டிப்பதில் பல கெட்ட வார்த்தைகளை உபயோகித்து அவனை கொல்ல பல வழிகளை கையாண்டு எவ்வளவோ முயற்சிகளை செய்தும் அவனை என்னால் கொல்ல முடியவில்லை. உண்மையில் இந்த கொடூரமான வெறுக்கத்தக்க செயல்களால் அவன் சிறிதும் பாதிப்படையாமல் தன் சொந்த சக்தியினால் தன்னை காப்பாற்றிக் கொண்டான். பதம் 46. வர்த்தமானோ அவிதூரே வை பாலோ அபி அஜடதீரயம் ந விஸ்ரமதி மேனார்யம் சுனக சேப இவ பிரபு. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வர்த்தமான இருந்து கொண்டு, அவிதூரே மிகவும் தூரத்தில் இல்லாது, வை நிச்சயம், பால சிறு பாலகன், அப்பி என்றாலும், அஜடதி சிறிதும் அச்சமற்ற நிலையில், அயம் இவன், ந இல்லை, விஸ்ரமதி மறக்கிறான், மே எனது, அனார்யம் துர்நடத்தையை, கணசேப நாயின் வளைந்த வாலை, இவ போலவே, பிரபு எல்லாம் செய்ய வல்லவன். டிரான்ஸ்லேஷன். இவன் ஒரு பச்சிளம் பாலகன், எனக்கு மிக அருகில் இருக்கிறான், இருந்தும் சிறிது கூட அச்சமற்ற நிலையில் இருக்கிறான்.
இவன் ஒருபோதும் நிமிர்த்த முடியாத நாயின் வளைந்த வாலைப் போல இருக்கிறான். ஏனெனில் இவன் ஒருபோதும் என்னுடைய துர்நடத்தையை நினைப்பதில்லை. மேலும் எஜமானராகிய பகவான் விஷ்ணுவுடன் தனக்கிருக்கும் சம்பந்தத்தையும் இவன் மறப்பதில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கண என்றால் ஒரு நாயின் என்றும் சேப்ப என்றால் வால் என்றும் பொருள்படும். இது ஒரு சாதாரண உதாரணமாகும். எவ்வளவுதான் முயன்றாலும் ஒரு நாயின் வாலை நிமிர்த்தவே முடியாது. அது எப்போதும் வளைந்துதான் இருக்கும். கணசேப்ப என்பது ஹரிச்சந்திரனுடைய இரண்டாவது மகனின் பெயருமாகும். அவன் ஹரிச்சந்திரனுக்கு விற்கப்பட்டான் என்றாலும் பிறகு ஹரிச்சந்திரனின் எதிரியான விஸ்வாமித்திரரை சரணடைந்து அவரிடமே தங்கிவிட்டான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 45, 46 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.